மியூச்சுவல் ஃபண்ட் investment இல்லாமல் வேறு எதுலெல்லாம் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது?
ஆர்பிஐ பாண்ட் எனக்கு 7 years lock-in period, 6 months வந்து செமி ஆனுவலாக இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 8.15%. சேஃபாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் எனக்கு வேணும் அப்படின்னா ஆர்பிஐ பாண்ட் தாராளமாக போடலாம்.
10 to 15% தான் நம்ம வந்து கோல்டு வாங்கணும் இல்லை கோல்டு வச்சுக்கணும் அப்படின்ற விஷயத்த சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்?
ஒன்று Returns, இப்போது 10-11% Returns. இது ஃபிக்ஸட்னும் சொல்ல முடியாது, இதை விட ஜாஸ்தியாக கிடைக்குமானா அந்த டைம் ஃப்ரேம். இப்போ லாஸ்ட் ஒரு 3-4 மாதத்துலேயே 20% Returns வந்துருச்சு. ஸோ எந்த அசட் கிளாஸாக இருந்தாலும் ரைட் என்ட்ரி ரைட் எக்ஸிட்னா உடனே ப்ராஃபிட் பார்க்கலாம். இல்லை ஒரு லாங் டேர்ம் நீங்கள் என்ட்ரி ஆகி நான் ஒரு நெக்ஸ்ட் 5 to 10 years வச்சுக்கிறேன்னும் போது கோல்டு, ரியல் எஸ்டேட்டு, ஷேர்ஸ் எதுவாக இருந்தாலும் நமக்கு கண்டிப்பாக நல்ல Returns எதிர்பார்க்கலாம். லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கோல்டு யூட்டிலைஸ் ஆகுமானா அப்போ போய் வித் Returns இவ்வளோ பர்சன்டேஜ் கண்டிப்பாக வருமானலாம் நமக்கு ஃபியூச்சரில் தெரியாது. லாஸ்ட் 4 மந்த்ஸில் 20% அப்ரிசியேஷன். ரீசனும் பார்த்தீங்கன்னா,
வணக்கம் சார்.
வணக்கம் சார்,
மியூச்சுவல் ஃபண்டை பற்றி நம்ம நிறையா பேசிட்டோம் சார். மியூச்சுவல் ஃபண்ட் investment இல்லாமல் வேறு எதுலெல்லாம் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது?
உங்களுக்கு என்சிடிஸ் நான் கன்வெர்டபிள் டிபென்ச்சர் சொல்லுவோம், பாண்ட்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் பாண்ட்ஸே இருக்குது, ஆர்பிஐ பாண்ட்ஸ் இருக்குது, அது இல்லாமல் கார்ப்பரேட் டெபாசிட்ஸ், இது எல்லாமே வந்து செக்யூர்ட், எல்லாமே கிரெடிட் ரேட்டிங் உள்ள proper regulated products, fixed return ப்ராடக்ட்ஸ்னு சொல்லுவோம் இது எல்லாமே. அது இல்லாமல் பியர் டு பியர் பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது, ஃபிக்ஸடாக ஜாஸ்தி Returns தர மாதிரி, and fractional commercial real estate investment, structured products, PMS, unlisted shares. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. உங்களுக்கு நம்ம நீடுக்கு ஏற்ற மாதிரி என்ன வேணால் பண்ணலாம்.
ஒரு 2-3 இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பற்றி பர்டிகுலராக பேசலாம் சார். இப்போ பாண்ட்ஸுன்னு எடுத்துக்கிட்டும் போது பாண்ட்ஸை பற்றி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. பாண்ட்ஸ் வந்து ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஒரு சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட்டும் கூட அப்படின்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். பாண்ட்ஸை பொறுத்தவரையில் என்னென்ன வெரைட்டி ஆஃப் பாண்ட்ஸ் இருக்குது, எதெல்லாம் வந்து நம்ம வந்து கன்ஃபார்மாக எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம்?
ஆர்பிஐ பாண்ட் எனக்கு 7 years lock-in period, 6 months வந்து செமி ஆனுவலாக இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 8.15%. எனக்கு சேஃபாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் எனக்கு வேணும் அப்படின்னா ஆர்பிஐ பாண்ட் தாராளமாக போடலாம். அது இல்லாமல் கேபிட்டல் கெயின்ஸ் பாண்ட், இப்போ ஒரு ப்ராப்பர்ட்டி விற்கிறீங்க அப்படின்னா அந்த பணத்தை வந்து கேபிட்டல் கெயின்ஸ் வராமல் அவாய்ட் பண்ணோன்னா கேபிட்டல் கெயின்ஸ் பாண்ட். ஆனால் அது 5% தான் கிடைக்கும் உங்களுக்கு. வந்து இது யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணுறாங்களோ, என்ஆர்ஐஸாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்த மாதிரி பாண்ட்ஸில் போடுறது ப்ரிஃபர் பண்ணுவாங்க. 5 years lock-in period, interest வரும், அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு டேக்ஸ் கட்டி தான் ஆகணும். பட் ஆனால் கேபிட்டல் அதுக்கப்புறமா நீங்கள் என்ன வேணால் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ வீடு வாங்க போகிறது இல்லை, இந்த பணத்தை நான் டேக்ஸ் அவாய்ட் பண்ணணும் போது இந்த கேபிட்டல் கெயின்ஸ் பாண்ட். இதுக்கு அடுத்த பாண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் பாண்ட்ஸ் இருக்குது. ஸ்டேட் கவர்மெண்ட் பாண்ட்ஸ் இந்த ஆந்திர பிரதேஷ் கவர்மெண்ட்டு, உத்தரப்பிரதேஷ், இப்போ இவங்கெல்லாம் வந்து பவர் எல்லாம் சில பேர் பவர் கார்ப்பரேஷன், அதாவது இப்போ நமக்கு டான்ஜெட்கோன்னு இருக்குது, அது மாதிரி யூபியில் பவர் கார்ப்பரேஷன், அது எல்லாத்தையுமே வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டு தான் on behalf of state government இந்த ஸ்டாண்டலோன் இவங்க வாங்குறாங்க. ஸோ இந்த பாண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் கேரண்டியோடு வர்றதுனால லாஸஸும் வராது, தைரியமாக இருக்கலாம். கிட்டத்தட்ட கவர்மெண்ட்டு கிட்ட பணம் கொடுக்குற மாதிரி தான் கவர்மெண்ட் நமக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்குற.
பாண்ட்ஸ்னாலே ஒரு அக்ரிமெண்ட் அப்படின்றத நம்மளுடைய புரிதல். இப்போ நம்ம பாண்ட்ஸ் வாங்குகிறோம், வாங்கிட்டு ஏதோ ஒரு வகையில் வந்து நமக்கு கொடுத்தவங்க ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணுறது? ஆர்பிஐ ஏமாற்ற மாட்டாங்க. பட் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ஒரு டெவலப்மெண்ட் அஸ்பெக்டில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக பாண்ட்ஸ் கொடுக்குறாங்க, நம்ம வாங்குகிறோம். ஒருவேளை அவங்க நினச்ச மாதிரி அந்த கவர்மெண்ட் போகல, இல்லை அவங்க வந்து அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ் வந்து ட்ராப் அவுட் பண்ணிட்டாங்க அப்படின்னா பெரிய ஃபினான்ஷியல் லாஸ் இல்லை, அதெல்லாம் நம்ம தலையில் கட்டிடுவாங்களா?
இப்போ இது வரைக்கும் நமக்கு பேப்பர்ஸ்னு பார்த்தீங்கன்னா மேகாலயா கவர்மெண்ட் எனர்ஜி கார்பரேஷன் தனியாக இருந்துச்சு, உத்தரப்பிரதேஷ் பவர் கார்பரேஷன், ஆந்திர பிரதேஷ் வந்து state transport as well as capital redevelopment, இந்த மாதிரி பேரில் பாண்ட்ஸ் இஷ்யூ பண்ணுவாங்க. இப்போது கிரீஸ் வந்து ஒரு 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 ஃபியூ இயர்ஸ் முன்னாடி செலவு பண்ணுறதுக்கு பணமே இல்லை, IMF கொடுத்தாங்க, யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லாம் சேர்ந்து யூரோ ஜோன் பணம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆயிடுச்சு. இப்போ இந்தியாவே பார்த்தீங்கன்னா 91ல் வெளியில் போய் எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டுக்கு பணம் கொடுக்க வேண்டிய பணமே இல்லாமல் இந்தியா திவாலா வர நிலமையில அப்புறம் தான் ஓப்பன் அப் பண்ணாங்க. இந்தியன் மார்க்கெட்டை வந்து ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் உள்ளே வரலாம், FDI route, FII, இந்த மாதிரி எல்லா ஆப்ஷன்ஸும் வெளிநாட்டு கம்பெனிகள் இந்தியாவில் முதலீடு பண்ணலான்றது வரும்போது வந்த பிறகு தான் கொஞ்சம் கொஞ்சமாக எக்கனாமிக் டெவலப்மெண்ட் இம்ப்ரூவ் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ இப்போ இந்தியாவே திவால் ஆயிருக்குமானா 90s ஆயிருக்கும். பட் அப்போ வந்து எடுத்த ஒரு ஸ்டெப்புனால இப்போ இந்தியா வந்து வளர்ச்சியை நோக்கி இப்போ $4 ட்ரில்லியன் எக்கனாமியாக உருமாறி இருக்கு. அந்த பிரச்சனை வரலாம். பட் ஆனால் ஸ்டேட் கவர்மெண்ட் RBI அப்படின்னும் போது it's a sovereign guarantee. இதுக்கப்புறமா திவால் ஆகுமானா நெக்ஸ்ட் 10-20 இயர்ஸ்க்கு இந்தியாவோ அண்ட் அகைன் ஸ்டேட்டுன்னும் போது பணம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னும் போது they can borrow money from Japan government கிட்ட இருந்தோ, இல்லைனா IMF கிட்ட இருந்தோ, இல்லைனா சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட இருந்தோ, பேங்க்ஸ் கிட்ட இருந்தோ பாரோ பண்ண முடியும். ஸோ அதனால் இந்த பாண்ட்ஸ் எல்லாமே ஸ்டேட்டு, RBI, central bonds எதுவுமே வந்து நம்ம பயப்படாமல் பணம் போடலாம்.
பாண்ட்ஸை பொறுத்தவரையில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்களெல்லாம் நம்ம வந்து கேர்ஃபுல்லாக கவனிக்க வேண்டியது இருக்குது? நான் இதை ஏன் கேட்குறேன் அப்படின்னா, இப்போ பொதுவாக வந்து இப்போ ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்ட் வேணும்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்லேயே பார்த்தோம்னா சில கவர்மெண்ட் வந்து நல்லா மெஜாரிட்டியாக இருக்காங்க, சில பேர் வந்து அலைன்ஸ் பார்ட்னர்ஸோட சப்போர்ட்டோடு இருக்காங்க. அப்போ வந்து எந்த நேரத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம். இப்போ வந்து பார்த்தோம்னா ஒரு கவர்மெண்ட்டு இன்னொரு கட்சி ஆட்சி செய்கிறாங்க, அடுத்த 2.5 வருஷத்தில் வந்து இன்னொரு கட்சி வந்துடுறாங்க. அப்படியெல்லாம் நிறைய எம்எல்ஏக்கள்லாம் மாறுறாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும்போது எந்த அளவுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணக்கூடிய பாண்ட்ஸில் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. அதனால தான் நான் கேட்குறேன், என்னென்ன பேராமீட்டர்ஸ் எல்லாம் நம்ம கவனிக்கணும் பாண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி?
எந்த கம்பெனி, அதாவது இது வந்து ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனா இல்லை பவர் கார்பரேஷனா இல்லை எந்த டிபார்ட்மெண்ட் வாங்குறாங்க, பவர் ஃபினான்ஸா, இந்த மாதிரி எந்த டிபார்ட்மெண்ட் வாங்குறாங்க, அந்த டிபார்ட்மெண்ட்டோட ஹெல்த் ஸ்டேட்டஸ் என்ன, இதெல்லாம் நம்ம டேட்டா வந்து அனலைஸ் பண்ணி எடுத்து செக் பண்ணலாம். ஃபர்தர் ப்ரோபிங் அந்த ரொம்ப நம்ம யோசிக்கிறோம் அப்படின்னும் போது. இன்னொன்று கிரெடிட் ரேட்டிங்னும் போது சாவரன் ரேட்டிங்கும் ஸ்டேட் கவர்மெண்ட் கேரண்டின்னு வந்துட போகுது. இப்போ பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் சேஞ்ச் ஆனாலுமே அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டோட health condition, financial health conditions வந்து என்ன நிலமையில இருக்குன்றது வருஷா வருஷம் நம்ம பட்ஜெட்டில் நம்ம பார்க்கலாம். இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா எல்லா மெட்ரிக்ஸும் நமக்கு ஓப்பன், இந்தியாவில் இருக்க எல்லா ஸ்டேட்டோட மெட்ரிக்ஸும் ஃபினான்ஷியல் ஹெல்த் கண்டிஷனும் நம்மளால் கூகுள் பண்ணாலே நமக்கு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறமா ஃபர்தராக செக் பண்ணாலும் அவங்க எந்த நிலமையில இருக்காங்க, பாரோ பண்ணாலும் பணம் கிடைக்குமா, ஏன்னா இது ஆஸ் அன் இன்வெஸ்டர் நீங்கள் யாராக இருந்தாலும் பாரோ பண்ணியாவது கணக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுத்து தான் ஆகணும். அந்த கேரண்டியில் தான் அவங்க பணமே வாங்குறாங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி இப்போ IMF கிட்ட இருந்தோ குளோபலாக வேர்ல்டு பேங்க் கிட்ட இருந்து இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நடக்கிற நிறைய ப்ராஜெக்ட்ஸ்க்கு வந்து IMF, world bank இல்லைன்னா ஜாப்பனீஸில் இருக்க சில பேங்க்ஸு இவங்க வந்து ஸ்பான்சர் பண்ணி பண்ணுறாங்க. ஸோ நமக்கு இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ லோனாக 20 வருஷத்துக்கு 30 வருஷத்துக்கு அது வந்து agreement between state government and இது. அண்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் என்ன தான் சேஞ்ச் ஆனாலும் ஃபினான்ஷியல் ஹெல்த் கண்டிஷன் ஒரேடியாக டிட்டரியேட் ஆக போகிறது இல்லை. அண்ட் ஒரு ஸ்டேட் ஒரு தனியாக அதுக்குன்னு அட்மினிஸ்ட்ரேஷன் IAS ஆஃபீஸர்லேருந்து IPS ஆஃபீஸர்லேருந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் தனி ஸ்டேட் செக்ரட்டரி எல்லாம் இருக்க போகிறாங்க. பொலிட்டிக்கல் பார்ட்டி 5 இயர்ஸ் ஒன்ஸோ நடுவில் 2 2.5 வருஷம் 3 வருஷத்தை மாறினாலும் இந்த கண்டிஷன் மாற போகிறதில்ல. ஸோ அதனால் நேஷ்னல் லெவலில் நீங்கள் சொன்ன பாயிண்ட்ஸை கண்டிப்பாக ஸ்டேபிளாக பார்ப்பாங்க. ஏன்னா ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் உள்ளே வர்றதுக்கு. இப்போ லோக்கல் ரீஜனல் லெவல்லன்னு பார்க்கும்போது ஃபினான்ஷியல் ஹெல்த் கண்டிஷன் என்ன இருக்குது, ஃபெசிலிட்டிஸ் என்ன இருக்குன்றதை பொறுத்து தான் வெளிநாட்டு கம்பெனி எல்லாம் பண்ணுவாங்க.
பாண்டை ஹானர் பண்ண வேண்டியது அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டோடைய பொறுப்பு அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம்,
இப்போ வந்து பாண்ட்ஸை பற்றி பேசும்போது சார், இப்போ RBI உடைய SGPன்றது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க, ஒரு 3 months once அவங்க வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அது இல்லாமல் வந்து இப்போ பாண்டில் என்னுடைய இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா எங்கே போய் நான் செக் பண்ணுறது, என்னென்ன கம்பெனிஸ் வந்து பாண்ட் ரிலீஸ் பண்ணுறாங்க, என்னென்ன ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு எங்கே நான் பார்க்க முடியும்?
இப்போ அதுக்குன்னு தனியாக ஆன்லைன் ஆப்ஸும் வந்துடுச்சு. பாண்ட்ஸ் டு பைன்னு பாண்ட்ஸ்னு நீங்கள் சர்ச் பண்ணாலே பாண்ட்ஸ் டு பைன்னு கூகுளில் பண்ணாலே கிடச்சிரும். அப்படி இல்லைன்னா எடல்வைஸ் அப்படின்ற கம்பெனி பார்த்தீங்கன்னா தனியாகவே அவங்க வந்து பாண்ட்ஸு NCDs எல்லாமே தேர்ட் பார்ட்டி அவங்க இஷ்யூ பண்ணுறது இல்லாமல் வெளியில் யார் யார் கொடுக்குறாங்களோ அதுவும் கொடுக்குறாங்க. இப்போ HDFC securities இப்போ அவங்க கிட்ட போனாலுமே தனியாக பாண்ட்ஸு, RBI bonds எல்லாமே இஷ்யூ பண்ணுறது எல்லாமே லிஸ்ட்டு கிடைக்கும். இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஃபினான்ஷியல் அட்வைசரோ ரெஜிஸ்டர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அவங்க கிட்ட போனீங்கன்னா எங்கே போனால் எனக்கு வந்து பாண்ட்ஸ் வந்து பை பண்ணலாம் அப்படின்றத கிளியராகவே கம்யூனிகேட் பண்ணிடுவாங்க. ஸோ இது எல்லாமே ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ண முடியும். இப்போ வின்ட்வெல்த் அப்படின்ற ஆப்பு பார்த்தீங்கன்னா இப்போ ஜென்ரலாக பாண்ட்ஸ்லாம் 1 lakh மல்டிபிள்ஸ்லாம் இருந்துச்சு. இப்போ இவங்க வந்து கோல்டு பாண்டாக இருக்கட்டும் எல்லாமே 10,000 மல்டிபிள்ஸில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ that any one ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் பார்ட்டிசிபேட் பண்ணுற அளவுக்கு வின் 12 இது வந்து ஜீரோதாவோட ஸ்டார்ட் அப், அவங்க ஸ்பான்சர் பண்ணி ஸ்டார்ட் அப் பண்ணது. ஸோ நல்லா போயிட்டுருக்கு. ஸோ இவங்க மூலமாகவும் நம்ம மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து பாண்ட்ஸில் போட முடியும்.
ரியல் எஸ்டேட் பற்றி நீங்கள் சொன்னீங்க. ரெசிடென்ஷியல் ரியல் எஸ்டேட் அப்படின்றது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல ஆப்ஷனா, இல்லை வந்து கமர்ஷியல் ரியல் எஸ்டேட் அப்படின்றது நல்ல ஆப்ஷனா? ரெண்டுக்கு இருக்கக்கூடிய அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ்னால் என்ன ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை ஒரு இன்வெஸ்டர் பெர்ஸ்பெக்டிவ்ல?
நம்ம வந்து ஜென்ரலாக வீடு வாங்குறது ஒரு எமோஷ்னல் டெசிஷன், ஃபஸ்ட்டு அதை பண்ணிவிடும். அதுக்கப்புறமா ஒன்ஸ் நம்ம ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் இம்ப்ரூவ் ஆன பிறகு ரெண்டல் இன்கம் வரட்டுமே, என்னோட 60 வயசில் ஒரு ரெண்டல் இன்கம் வரட்டும், ஃபிக்ஸட் சோர்ஸ், ஏன்னா பென்ஷன் கிடையாது, நான் பணம் சேர்த்து வச்சு அதுலேருந்து எப்படி எவ்வளோ Returns வரும்ன்றதை விட எனக்கு ஃபிக்ஸடாக ரெண்டல் இன்கம்னா இவன் எனக்கு இவ்வளோ மாதம் 15,000 20,000 இல்லை 10,000 கொடுத்துருவான் அப்படின்றது ஒரு நார்மல் இன்வெஸ்டரோட ஒரு யோசனை, கணிப்பு, இது நல்லா இருக்கும் அப்படின்னு. இல்லை கடன் வாங்கியாவது ரெண்டாவது வீடு வாங்கிடணும் அப்படின்றது. பட் ஆனால் நமக்கு ரெண்டல் இன்கம், இப்போது எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் Returns எவ்வளோ வருதுன்னு பார்த்து தான் பண்ணணும். கோல்டாக இருந்தாலும் சரி, இன்வெஸ்ட்மெண்ட் பர்ஸ்பெக்டிவ்ல சொல்கிறேன். ஒரு எஃப்டி போட்டாலுமே இந்த பேங்க்கில் 6% தான் தராங்க, கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் 7.5% தராங்கன்னா நிறைய பேர் கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் போய் போடுறவங்களும் நிறைய பேர் பார்த்துருக்கோம். அதே மாதிரி ரெசிடென்ஷியல் ரியல் எஸ்டேட்டில் across India as per stat இப்போ சர்ச் பண்ணாலே நிறைய இடத்துல இது மணி கண்ட்ரோலில் கூட போட்டிருந்தாங்க. ஆவரேஜாக 3 to 4% தான். நீங்கள் ஒரு ப்ரைம் ப்ராப்பர்ட்டி எடுத்து பார்த்தீங்கன்னா மேபி 4.5 5 வரைக்கும் போகலாம். பட் ஆனால் moderated average value across India 3 to 4%. அது சென்னை, பாம்பே, பெங்களூர், கொல்கட்டா எங்கே எடுத்தாலும். அப்போது நம்ம 1 கோடி ரூபாய் கொடுத்து வீடு வாங்கிட்டு ஒரு ஃப்ளாட்டை வாங்குகிறோம், இல்லை இண்டிவிஜுவல் ஹவுஸ் வாங்குகிறோம் ரெண்டல் இன்கம்காக அப்படின்னும் போது வருஷத்துக்கு 4 லட்ச ரூபாய் அப்படின்னா பெரிய அமௌண்ட். அது ஆனால் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா மினிமம் 30,000 40,000 வந்தால் தான் உங்களுக்கு 4-4.8 lakhs per year வரும். அதில் வந்து நம்ம மெயின்டெனன்ஸ் கொடுத்துட்டு டிப்ரிசியேஷனும் ஆகும். வருஷா வருஷம் வந்து பெயிண்ட் அடிக்கிறது, இல்லை அந்த ஒர்க்கு, இல்லை உள்ளே ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா அதுக்கு சரி பார்க்குறது, இதெல்லாம் போச்சுன்னா உங்களுக்கு நிற்கிறது 3-3.5% தான் வருஷா வருஷம் நிற்கும். இதுக்கு நீங்கள் கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி போனீங்கன்னா நீங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியில் ஒரு சின்ன இடத்த ரெண்ட் விட்டாலே உங்களுக்கு வந்து ரெண்டல் இன்கம் 20,000 30,000த்துலேருந்து ஜாஸ்தியாகவே கிடைக்கும். ப்ரைம் ப்ராப்பர்ட்டியாக இருந்தால் உங்களுக்கு 50,000த்துலேருந்து 1 லட்ச ரூபாய்க்கு மேலே கிடைக்கிறதும் இருக்குது. இது வந்து ஜென்ரலாக 8-9%க்கு மேலே கிடைக்கும். பட் ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு லட்சக்கணக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இல்லை கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இப்போ fractional commercial real estate investment சொல்லிட்டு லாஸ்ட் 5-6 இயர்ஸாக நிறைய கம்பெனிஸ், ஹெச்பிட்ஸ், அப்புறமா ஸ்ட்ராட்டா, அசெட் மாங்க், அந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் 5 to 10 லேக்ஸ்லேருந்து ப்ராப்பர்ட்டிஸ் வந்து அவங்க கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி ஒரு வேர் ஹவுஸ், இண்டஸ்ட்ரியல் வேர் ஹவுஸோ இல்லைன்னா ரீட்டைல் ப்ராப்பர்ட்டி, ஒரு ஸ்டாண்டலோன் ஹாஸ்பிட்டலு இல்லை ஒரு பில்டிங்கில் ஸ்டாண்டலோன் ரீட்டைல் ப்ராப்பர்ட்டி, ட்ரெண்ட் மாதிரியான கம்பெனி, இல்லைனா வெஸ்ட் சைட்லாம் தனி ப்ராப்பர்ட்டிஸ் வச்சுருப்பாங்க. அந்த ப்ராப்பர்ட்டியை இவங்க லீஸ் எடுத்து இன்வெஸ்டர்ஸ் கிட்ட பணம் வாங்கிட்டு லீஸ் எடுத்துகிட்டு யாரெல்லாம் ரெண்ட்டு கொடுக்க ரெடியாக இருக்கு, ரெண்ட்டுக்கு கொடுக்குறாங்கன்னா அவங்கக்கிட்ட டைஅப் பண்ணிவிட்டு 3+3 லீஸ் பீரியட்லாம் போட்டுட்டு ப்ராப்பர் வேல்யூவேஷன்ஸ் எல்லாம் பண்ணி மினிமம் 8 to 9% வருஷத்துக்கு.
முன்னாடி ஓயோ அது மாதிரி பண்ணிகிட்ருப்பாங்க. ஒரு வீடை வந்து வாடகைக்கு எடுத்துகிட்டு அவங்க அதில் வந்து ஒரு ஹாஸ்டல் மாதிரி ரன் பண்ணுவாங்க.
ஓகே, ஆனால் அது வந்து ஹோட்டல் சாரி ஹாஸ்பிட்டாலிட்டி இண்டஸ்ட்ரியில் பண்ணியிருந்தாங்க.
ஹாஸ்பிட்டாலிட்டி இண்டஸ்ட்ரியில் பண்ணிட்டு
அண்ட் ஃபிக்ஸடாக ஓயோட மேனேஜ்மெண்ட்ஸ் இதெல்லாம் டிஃப்ரென்ஸ். பட் இது பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுலேயுமே இன்வால்வ் ஆக மாட்டீங்க. இப்போ ஓயோட டைஅப் அக்ரிமெண்ட்ஸ் எல்லாம் பண்ண வேண்டியிருக்கும். பட் இது வந்து அந்த கம்ப்ளீட் ப்ராப்பர்ட்டியில் ஒரு ஃப்ளோரோ, ஐடி ப்ராப்பர்ட்டி இருந்தால் ஒரு ஃப்ளோரில் 10 லட்ச ரூபா கொடுத்தா போதும், 5 லட்ச ரூபா கொடுத்தா போதும். நீ உங்களுக்கு வந்து வருஷம் வருஷம் 9%லேருந்து ஆரம்பித்து 13-14% அதுக்கு மேலேயும் போகலாம். அட்வான்டேஜ் என்னென்னா ரெகுலர் ரிட்டர்ன்ஸும் கிடைக்குது. கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டின்றதுனால 8-9 வருஷத்தில் உங்கள் பணமும் டபுள் ஆகிறதுக்கு வாய்ப்பு. ஸோ டபுள் பெனிஃபிட் இருக்கு.
பேசிக்காக வந்து கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிக்கு எப்பயுமே வந்து வேல்யூ அதிகம் அப்படின்றீங்க ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டியை விட.
ஆமாம்.
ஸோ இன்வெஸ்டரை பொறுத்தவரையில் கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி வந்து ஏதாவது பெஸ்ட்டாக கிடைக்குது அப்படின்னா அதை அவங்க வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது பெஸ்ட் இல்லையா?
இப்போ நம்ம போய் கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி வாங்குறோன்னா ஒரு 10-20 லட்சத்தில் கிடைக்காது, 40-50 லட்சத்தில் கிடைக்கலாம். அண்ட் இடம் அண்ட் வில்லங்கம் இதெல்லாம் நிறைய விஷயம் பார்க்கணும். பட் இது பார்த்தீங்கன்னா ஒரு நவி மும்பையில் ஒரு ஐடி ப்ராப்பர்ட்டி, சென்னை பெருங்குடியில் ஒரு ஐடி ப்ராப்பர்ட்டி, அதில் ஒரு ஃப்ளோரோ இல்லை ஒரு போர்ஷன் வாங்குறதுக்கு நம்ம கோடிக்கணக்கில் 10-20 கோடிக்கு செலவு பண்ண வேண்டியிருக்கும். ஆனால் ஒரு 10 லட்சம் செலவு பண்ணீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டியில் ஒரு போர்ஷன் ஷேர் ஹோல்டிங் மாதிரி நம்ம கொடுத்துருவாங்க. ப்ராப்பர் டாக்குமெண்டேஷன் எல்லாம் எல்லாத்தோட. அண்ட் வில்லங்கம் வராது. ஏன்னா இது ப்ராப்பராக டாக்குமெண்டேஷன்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட கொடுக்கறதுனால தைரியமாக இருக்கலாம். எல்லாமே டிஜிட்டலைஸ்டு. நீங்கள் நேரில் போய் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. நீங்கள் இங்கே இருந்துக்கிட்டே பெங்களூரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், டெல்லியில், ஜெய்ப்பூரில், பூனேயில். பட் ஆனால் ப்ராப்பர்ட்டி டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஆன்லைனில் வெரிஃபை பண்ண முடியும். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச அட்வொகேட் கிட்ட வெரிஃபை பண்ணிவிட்டு தாராளமாக பண்ணலாம்.
இன்னொன்று வந்து கோல்டை பற்றி எல்லாருமே சொல்லிகிட்டே இருக்காங்க சார். இன்னொரு 8 வருஷத்தில் வந்து கோல்டுக்கான டிமாண்ட் அப்படின்றது ரொம்ப பெரிய அளவில் இருக்கும். ஏன்னா கோல்டு எக்ஸ்ட்ராக்ஷன் அப்படின்றது நிறைய இடங்கள்ல இல்லை, அதுக்கான காஸ்ட்டுமே அதிகமாகிடுச்சு. அப்படின்றப்ப உங்களுக்கு வந்து கோல்டு எக்ஸ்ட்ராக்ஷன் அப்படின்றது ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அப்போ உங்களுக்கு கோல்டோட டிமாண்ட் அதிகமாக இருக்கும். அதனால் கோல்டு இப்போவே வாங்கிக்கோங்க, இன்க்ரீஸ் ஆகுதுன்னு பார்க்காதீங்க, இன்னும் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்லாம் பயமுறுத்துறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை? ஒரு இன்வெஸ்டர் பர்ஸ்பெக்டிவ்ல வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்றது ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக, அதில் இருக்கக்கூடிய ரிட்டர்ன் ஹை அப்படின்றது எப்படி இருக்கும்?
எல்லா ப்ராடக்ட்லேயுமே நம்ம அதிகப்படியான ரிட்டர்ன்ஸோ இல்லைனா மேக்ஸிமைஸ் பண்ணணும்னு எதிர்பார்க்க முடியாது. இப்போ கேஷாக வச்சுருக்கோம், நெக்ஸ்ட் 1 இயருக்குள்ளே எமர்ஜென்சிக்கு வச்சுருக்கோம்னா நமக்கு 5-6%, மேக்ஸிமம் 7% பேங்க் டெபாசிட்டை பொறுத்து அவ்வளோதான் எக்ஸ்பெக்ட் பண்ணணும். ஏன்னா கேபிட்டல் முக்கியம். நம்ம ஃபிக்ஸடாக போட்டு இவ்வளோ தான் எதிர்பார்க்கலாம். நம்ம எம்எஃப்னும் போது 5+ year minimum 15% above அந்த மாதிரி எதிர்பார்க்கலாம். இப்போ இன்றைக்கி பேசின ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெகுலராக ஃபிக்ஸடாக இவ்வளோ தான் தருவாங்கன்னு தெரியும், அவ்வளோதான் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். கோல்டை பொறுத்த வரைக்கும் 10 to 15% overall portfolio asset டைவர்சிஃபிகேஷனுக்காக கண்டிப்பாக வச்சுக்கோங்கன்னு பெரிய இன்வெஸ்டர்ஸும் இருந்தாலும் சரி, பெரிய ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸ் எல்லாருமே சொல்கிறது 10 to 15% அப்படின்னும் போது நமக்கு ஜென்ரலாக கல்ச்சரில் நம்ம வீட்டில் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு பரம்பரையில் இல்லைன்னா எல்லாருமே பரம்பரைன்னு சொல்லிக்கலாம், இல்லைன்னா எல்லா ஃபேமிலிலையும் பார்த்தீங்கன்னா அப்பா வீட்டில் அவ தாத்தா கிட்டேருந்து அப்பா கிட்ட அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு கல்யாணம்னா கண்டிப்பாக கோல்டு வந்து ஒரு ஃபேமிலிலேருந்து இன்னொரு ஃபேமிலிக்கு வரும். அதுக்கப்புறமா நம்ம குழந்தை பிறக்கும் போது ஒவ்வொரு நல்ல காரியம் பண்ணும் போதும் நம்ம கோல்டு வீட்டில் வாங்கிட்டே இருப்போம். இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபேமிலிலையும் கோல்டு அக்யூமுலேஷன் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அது இல்லாமல் எந்த ஃபேமிலியும் கிடையாது. At least from jewellery point of view and ஒரு நல்ல விஷயம் அப்படின்றதுக்காக பண்ணுறோம். இதை தாண்டி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் வாங்கணுமானா உங்கள் போர்ட்ஃபோலியோவில் எவ்வளோ பர்சன்டேஜ் கோல்டு இருக்குது, அது ஆல்ரெடி 15 and above வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கோல்டை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்குறதை அவாய்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக சாவரின் கோல்டு பாண்ட் வாங்கலாம். Minimum 5 years lock in period, 8 years வரைக்கும் ஹோல்ட் பண்ணலாம். இதுக்கு இயர்லி 2.5% இன்ட்ரெஸ்ட்டும் கவர்மெண்ட் தராங்க.
சார், இப்போ நம்ம வந்து கோல்டை பற்றி பேசும்போது நான் நிறைய பேர்த்திட்ட அந்த கேள்வி கேட்டிருக்கேன். எல்லாருமே வந்து 10 to 15% தான் நம்ம வந்து கோல்டு வாங்கணும், இல்லை கோல்டு வச்சுக்கணும் அப்படின்ற விஷயத்த சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்
ஒன்று Returns, இப்போது 10-11% Returns. இது ஃபிக்ஸட்னும் சொல்ல முடியாது, இதை விட ஜாஸ்தியாக கிடைக்குமானா அந்த டைம் ஃப்ரேம். இப்போ லாஸ்ட் ஒரு 3-4 மாதத்துலேயே 20% Returns வந்துருச்சு. பட் 4 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் அப்ரிஷியேட் ஆயிருக்குன்னு சொல்லலாம். அது வரைக்கும் ஒரு ரேஞ்ச் பவுண்டடாக இருந்தது. லாஸ்ட் 13 இயர்ஸில் 13-14 இயர்ஸில் 2011லேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து டபுள் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 33,000 10 கிராம்ஸ் கோல்டு போய் இப்போ 72,000க்கு வந்துருச்சு. 10 கிராம் கோல்டு சொல்கிறேன். அப்போ டபுளுக்கு மேலே ஆயிருக்கு. அப்போது ஒரு ஆவரேஜ் ரிட்டர்ன்ஸ்னு டபுள் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8-9% அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ நம்ம இந்த மாதிரி ரிட்டர்ன்ஸ் ப்ராடக்ட். இன்னொன்று கோல்டு வந்து எந்த மாதிரி சேமிக்கிறோம், டிஜிட்டலாக வாங்க, டிஜிட்டல் கோல்டா, சாவரின் கோல்டா, இல்லை ஃபிசிக்கலாக வாங்குறோமா? அண்ட் அசட் டைவர்சிஃபிகேஷன் பாயிண்டில் இந்த ரிட்டர்ன்ஸ் பர்சன்டேஜ் இவ்வளோ இருந்தால் போதும் அப்படின்றது ஜென்ரல் தம் ரூல் மாதிரி தான். இது இவ்வளோ தான் வாங்கணுமான்னா கிடையாது. நான் 20-25% வச்சுக்கிறேன்னா வச்சுக்கலாம். ஏன்னா சில ஃபேமிலிஸ் கோல்டு மட்டும், ஃபிசிக்கல் ரியல் எஸ்டேட் கோல்டு, இது ரெண்டு தான் நம்பி தைரியமாக வாங்குவாங்க. அப்போ இன்னொன்று கொஞ்சம் கொஞ்சமாக அக்யூமுலேட் பண்ணுறது கோல்டில் ஆட் பண்ணி ஆட் பண்ணி வச்சுக்கிறது. ரிமைனிங் வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கோல்டு யூட்டிலைஸ் ஆகுமானா அப்போ போய் வித்து Returns இவ்வளோ பர்சன்டேஜ் கண்டிப்பாக வருமானலாம் நமக்கு ஃப்யூச்சரில் தெரியாது. லாஸ்ட் 4 மந்த்ஸில் 20% அப்ரிசியேஷன். ரீசனும் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் ஈரான் வார் வந்துச்சு. அது இல்லாமல் உலகம் ஃபுல்லாக எல்லா சென்ட்ரல் பேங்க்ஸும் யூஎஸ் ட்ரெஷரியை தாண்டி யூஎஸ் ட்ரெஷரிஸ் பெரிய ரிஸ்க் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணி கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக ஃபோக்கஸ் மாறும் போது வருது. ஏன்னா 70s வரைக்கும் கோல்டில் தான் ப்ரைமரி இன்வெஸ்ட்மெண்ட்டு கரன்சியாக இருந்துச்சு. யூஎஸ் டாலரை ப்ரைமரி கரன்சியாக ஆல் ஓவர் the world கொண்டு வந்த பிறகு தான் கோல்டு வந்து பேக் சீட்டுக்கு வந்துச்சுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா தான் அப்ரிசியேஷன் கொஞ்சம் குறைஞ்சிது. மறுபடியும் அந்த 2006-7 பீரியடில் பயங்கர புல் ரன் சொல்லலாம். அதுக்கப்புறம் ஒரு 7-8 பீரியட்ஸ் அமைதியாக இருந்தது. இப்போ மறுபடியும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லா அசட் கிளாஸ்லேயும் நடக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணியும் மேபி இந்த தம் ரூல் டிவைட் பண்ணி அரைவ் பண்ணியிருக்கலாம் 10 to 15%. But India பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இதை விட ஜாஸ்தியாகவே எல்லார் வீட்லையும் இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
இப்போ கோல்டுமே வந்து ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட் அதுக்கு இருந்திருக்கு, ஸ்டாக்னேட்டாக ஒரு சில காலங்கள் இருந்திருக்கு, அதுக்கு பிறகு பூம் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க இல்லைங்களா?
ஒரு cycle, any asset class, real எஸ்டேட்டுமே அண்ணா நகரில் நல்லா அப்ரிஷியேட் ஆகும்.
ஒரு cycle.
அப்புறம் எல்லாம் சேச்சுரேட் ஆயிடுச்சு, எல்லாம் என் வீடு வந்துருச்சுன்ன பிறகு ப்ரைஸ் அப்படியே இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக யாரெல்லாம் இன்னும் இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்களோ அந்த இருக்கிற ப்ராப்பர்ட்டியை வித்தோ சம்திங் அந்த மாதிரி தான் இன்க்ரீஸ் ஆகும். So real estate, gold, stock market, life is a சைக்கிள்ன்ற மாதிரி எல்லா அசட் கிளாஸும் ஒரு க்ரோத் வரும், அப்புறம் மாடரேட் ஆகும், திருப்பி ஒரு க்ரோத் வரும்.
20 லட்சமாக இருக்கும்போது நீங்கள் ஒரு வீடு வாங்கியிருந்தீங்கன்னா அதுக்கு வந்து அப்ரிசியேஷன் வேல்யூ இருக்கும். இப்போ வந்து 1 கோடிக்கு நீங்கள் வாங்குறீங்கன்னா அதுக்கான அப்ரிசியேஷன் வேல்யூ ரொம்ப குறைவாக இருக்கும் அப்படின்றது உங்களுடைய கமெண்ட்.
அது டைம் ஆகும். இப்போ நீங்கள் ஒரு பெரிய கம்பெனி இப்போ காசாகிராண்டை வந்து ஒரு இடத்துக்கு வராங்க அப்படின்னா ஆல்ரெடி எல்லா ஃபேக்ட்ரியும் ஃபேக்ட்ரின்னு பண்ணி இவ்வளோ ரேட்டுன்னு கொடுக்க போகிறாங்க. அப்போ நீங்கள் அந்த இடத்துக்கு போய் ஒரு 5000 ரூபாய் ஸ்கொயர் ஃபீட்டுன்னு வாங்குறீங்க அப்படின்னா அந்த 5000லேருந்து 7000 8000 ஆகிறதுக்கு மேபி இன்னொரு 5 to 10 years ஆகலாம். அந்த டைம் பீரியட் வந்து நீங்கள் பார்க்கணும். இப்போ நான் இப்போ பரந்தூர் ஏர்போர்ட் வரப்போகுதுன்னு சொன்ன பிறகு எல்லாரும் போய் வாங்கினாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே யாரெல்லாம் அங்கே நிலம் வச்சுருந்தாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த ஏர்போர்ட் வரும்போதுன்னு சொன்னோடனே நிறைய ரேட் இன்க்ரீஸ் ஆகும்போது விற்றுருந்தா ப்ராஃபிட் ஜாஸ்தி. இப்போ நான் போய் வாங்குறேன்னா இன்னும் ஏர்போர்ட் வருமா இல்லையான்னு தெரியல, இன்னும் மக்கள்லாம் வந்து போராட்டம் பண்ணுறேன்.
நிறையா ப்ரொட்டஸ்ட் எல்லாம் இருக்குது.
ஸோ இதை தாண்டி கேன்சல் பண்ணிட்டாங்க கவர்மெண்ட் அப்படின்னா அங்கே வாங்கினவங்களோட நிலமை ஒன்றும் இல்லை, காலி. ஸோ எந்த அசட் கிளாஸாக இருந்தாலும் ரைட் என்ட்ரி ரைட் எக்ஸிட்னா உடனே ப்ராஃபிட் பார்க்கலாம். இல்லை ஒரு லாங் டேர்ம் நீங்கள் என்ட்ரி ஆகி நான் ஒரு நெக்ஸ்ட்டு 5 to 10 years வச்சுக்கிறேன்னும் போது கோல்டு, ரியல் எஸ்டேட்டு, ஷேர்ஸ் எதுவாக இருந்தாலும் நமக்கு கண்டிப்பாக நல்ல Returns எதிர்பார்க்கலாம்.
கோல்டை பொறுத்தவரையில் நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக சொன்னது நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்ஸ்பெக்டிவ்ல கோல்டை பார்க்குறோம் அப்படின்னா அது வந்து gold ETF அது மாதிரி போகிறது தான் பெஸ்ட்டுன்னு சொல்கிறீங்க, டிஜிட்டலாக போகிறது.
டிஜிட்டலாக போகிறது. ஏன்னா ஒன்று தெஃப்ட் இஷ்யூஸு, அப்புறம் வீட்டில் வைக்கிறதுக்கு பதில் பேங்க்கில் வைக்கணும். பேங்க்கில் வச்சாலும் அதுக்கான சார்ஜஸ் கொடுத்தாகணும். இப்போ டிஜிட்டல் கோல்டுனா டிமேட்டில் வச்சுக்கலாம், ETF வாங்கினா பிரச்சனை இல்லை, கோல்டு மியூச்சுவல் ஃபண்டில் போடலாம், சாவரன் கோல்டு பாண்டும் உங்கள் டிமேட்டில் வந்துட போகுது. ஸோ இது எதுவுமே வந்து வெளியில் யாருக்கும் தெரியாது, அல்ட்ரா சேஃபு, பயப்படவே தேவையில்லை.
Thank you sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.